அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூச விழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில்.
தை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாள் வழிபாட்டிற்கு உகந்த மிக முக்கியமான நாளாகும். இந்த நாள் முருகப்பெருமான் மட்டுமின்றி சிவபெருமான், அம்பாள், சத்யநாராயணன் ஆகிய தெய்வங்களையும் வழிபடுவது மிகவும் உகந்த காலமாகும். புதிய தொழில் துவங்க, கலைகளை கற்க, புதிய பொருள் வாங்க, தங்க நகைகள் போன்ற ஆபரணங்கள் வாங்குவதற்கு ஏற்ற காலமாகும். தைப்பூச நாள் பல சிறப்புகளை கொண்ட நாள் என்பதனால் இந்த நாளில் செய்யும் வழிபாட்டிற்கு ஆற்றல் அதிகம். திருவண்ணாமலை, பழனி, திருப்பரங்குன்றம் போன்ற மலை கோவில்களில் இந்த நாளில் கிரிவலம் வருவது நோய்களை நீக்குவதுடன் பாவங்களையும் தீர்க்கக்கூடியது. நினைத்ததை நிறைவேற்றி தரும் தன்மை கொண்டது கிரிவலம் வழிபாட்டிற்கு உண்டு. தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்தியாவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து முருகன் கோவில்களிலும் தைப்பூச விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். இந்தியாவை தாண்டி சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் தைப்பூச விழா பெரிய அளவில் திருவிழாவாக கொண்டாடப்படும். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளை தைப்பூச நாளாக கொண்டாடப்படுகின்றோம். இந்த நாளில் முருகப்பெருமானை தவிர வேறு எந்த தெய்வங்களையும் வழிபட்டால் நன்மை கிடைக்கும். மற்ற தெய்வங்களையும் எதற்காக இந்த நாளில் வழிபட வேண்டும் என்பதை
இனி வரும் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.